எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY. இப்ப நம்ம இந்த வீடியோல TNPSC new சிலபஸ்ல தமிழ் ஒளி அப்படின்ற ஒரு தலைப்புல கவிஞர்கள் பற்றி கொடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம தெளிவா பார்க்க போறோம். இதுக்கான தலைப்புக்கான இந்த தகவல் எல்லாமே நிறைய இடத்துல தேடி ஒரே இடத்துல நான் தொகுத்து கொடுத்துருக்கிறேன். நீங்க வந்து ஃபுல்லா வீடியோ ஸ்கிப் பண்ண ஒரு 3 நிமிஷம் இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப பாருங்க, கவிஞர் தமிழ் ஒளி அப்படின்றவர் எங்க பிறந்தார் அப்படின்னா பாண்டிச்சேரியில பிறந்தவர். 1924 பிறந்தார், 1965 மறைந்தார். இவர் வந்து பாரதிதாசனுடைய மாணவர், சரிங்களா? அதே மாதிரி பாரதியாரை பின்பற்றக்கூடியவர், பாரதிதாசனுடைய மாணவராக இருந்தவர் தான் இந்த கவிஞர் தமிழ் ஒளி. இந்த நல்ல அரிய தகவல்லாம் எங்க தெரியுமா இருக்குது? 9th புக்ல கொஞ்சம் இருக்கு. நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு 5th standard Tamil புக்குக்குள்ள தமிழ் ஒளி குறித்து தரமான தகவல்கள் ஒரு 7-8 பாயிண்ட்ஸ் இருக்கு. பக்காவான எடுத்து இங்க கொடுத்துட்டேன், கவனிச்சுக்கோங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாரதியார் குறித்து சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. அப்படியே தரமான ஒரு அப்படியே படிச்சு வச்சுக்கோங்க. 5th standard Tamil புக்ல இருக்கு, சரிங்களா? சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. கவிஞர் தமிழ் ஒளி, சரிங்களா? அடுத்து பாருங்க, இவர் பத்தின நிறைய தகவல் நான் மொத்தமா தொகுத்து கொடுத்துருக்கிறேன். இவர் ஒரு பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனுடைய மாணவராகவும் திகழ்ந்தார். இவருடைய படைப்புகள் அப்படியே இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதுல இருந்தா கேள்வி வரும், அப்படியே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இவருடைய படைப்புகள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நிலை பெற்ற சிலை, வீராயி, கண்ணப்பன் கிளிகள், தமிழர் சமுதாயம், பாப்பா பாட்டு, சரிங்களா? பாப்பா பாட்டு, குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு பாரதியாருக்கு வரும். இவரே எழுதியிருக்கிறாரு. பாப்பா பாட்டுன்ற தலைப்புல ஒரு வெளியீடு படைப்பு வெளியிட்டிருக்கிறாரு. அடுத்து பாருங்க, குருவிப்பட்டி, சரிங்களா? நல்ல தரமான பாயிண்ட்ஸா இருக்கு. குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், மே தினமே வருக, சோலை குமரி, கவிஞர் காதல், கவிஞனின் காதல், கவிஞனின் காதல் வரும், கவிஞனின் காதல் என்று சொல்லக்கூடிய இந்த படைப்புகள் எல்லாமே கவிஞர் தமிழ் ஒளியினுடைய படைப்புகள். திரும்ப சொல்றேன் பாருங்க, நிலை பெற்ற சிலை, வீராயி, கண்ணப்பன் கிளிகள், தமிழர் சமுதாயம், பாப்பா பாட்டு, குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம் கொடுத்துருமா. அடுத்து பாருங்க, மாதவி காவியம், மே தினமே வருக, சோலை குமரி, அதுக்கடுத்தது கவிஞனின் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படைப்பு எல்லாமே யாருடையது? கவிஞர் தமிழ் ஒளி. அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா, கவிஞர் தமிழ் ஒளி அவருடைய இயற்பெயர் விஜயரங்கம். அது ஒரு தரமான கேள்வி, கண்டிப்பா கேட்பாங்க. இது எல்லாமே எங்க இருக்குது? 5th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. கவிஞர் தமிழ் ஒளியின் இயற்பெயர் விஜயரங்கம். அடுத்து பாருங்க, கவிஞர் தமிழ் ஒளியினுடைய சிற்பியின் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படைப்பு, சரிங்களா? கவிஞர் தமிழ் ஒளி அவர்களுடைய சிற்பியின் கனவு என்னும் மேடை நாடகம் தான் பின்னால நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த அந்த படத்துக்கு பேரு வணங்காமுடி அப்படின்னு படமாக திரைப்படமாக வெளிவந்தது. அப்ப கண்டிப்பா கேட்பாங்க, வணங்காமுடி என்னும் திரைப்படம் யாருடைய மேடை நாடகமான சிற்பியின் கனவு என்பதிலிருந்து உருவாக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. அப்ப சிற்பியின் கனவு என்பது யாருடைய நூல், யாருடைய மேடை நாடகம்? கவிஞர் தமிழ் ஒளி அவருடைய மேடை நாடகம். அதுதான் பின்னால நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த வணங்காமுடி என்னும் திரைப்படம். கவிஞர் தமிழொலியினுடைய இயற்பெயர் என்னது? விஜயரங்கம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கவிஞனின் காதல், நிலை பெற்ற சிலை, வீராயி, இதெல்லாமே குறுங்காவியங்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இந்த குறுங்காவியங்கள் தான். இந்த குறுங்காவியங்கள் பற்றின ஆராய்ச்சி வெளியீடுகள் என்ன பண்றாங்கன்னா சென்னை மற்றும் திருச்சி வானொலிகள்ல ஒளிபரப்பப்பட்டது. இது பற்றின ஆய்வுகள் சென்னை மற்றும் திருச்சி வானொலியில் வெளியானது. அடுத்து பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின், விதியோ வீணையோ என்னும் இவருடைய கவிஞர் தமிழ் ஒளி அவருடைய காவியம், சரிங்களா, சிலப்பதிகாரத்துக்கு பின் தரமான ஒரு கேள்வி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? கவிஞர் தமிழ் ஒளி அவருடைய விதியோ வீணையோ என்னும் காவியம் சிலப்பதிகாரத்துக்கு பின் தோன்றிய இசை நாடகமாக கருதப்படுகிறது. சிலப்பதிகாரத்துக்கு பின் தோன்றிய ஒரு இசை நாடகமாக கவிஞர் தமிழ் ஒளியினுடைய விதியோ வீணையோ, இதெல்லாம் வந்து 5ஆம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு இருக்கு, பெரிய விஷயம் அது. சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, இவரது பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முன்னும் பின்னும், அணுவின் ஆற்றல், இது எல்லாமே பள்ளிக்கூடங்கள்ல பாட நூல்கள்ல புதுச்சேரியில வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பள்ளி பாட நூல்கள்ல பாடலாக இடம்பெற்றிருந்தது. அது போக மகா மாதவி காவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் இலக்கியமானது, அந்த நூலானது கல்லூரி பாடத்திட்டமாகவும் இடம்பெற்றிருந்தது. இவருக்கு சிறப்பு. அடுத்து பார்த்தோம்னா கவிஞர் தமிழொலியினுடைய புனை பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் ஒளி அவருடைய உண்மையான பேரு விஜயரங்கம். சரிங்களா? அதாவது தமிழ் ஒளி, விஜயரங்கம், சி.வி. ரா என்ற பெயர்கள்ல புனை பெயர்கள்ல இவர் கவிதை படித்திருக்கிறார். இது போக சனயுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத இதழையும் நடத்தினார், ஒரு திங்கள் இதழையும் நடத்தினார். அடுத்து பாருங்க, 1949 புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புல கவிதை எழுதினார். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 1949 புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் என்னும் தலைப்புல ஒரு கவிதை படைத்தார். சரிங்களா? அடுத்ததாக இவருடைய ஒரு கவிதை நமக்கு 9ஆம் வகுப்பு புத்தகத்துல பாடமா இடம்பெற்றிருக்கு. பட்டமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவிதை, அதை நம்ம முழுசா பார்த்துருவோம். இப்ப இருக்கக்கூடிய நம்ம 9th புக்ல இந்த பாடல், இந்த கவிதை இருக்கு. என்ன சொல்றாரு? பட்டமரம் அப்படின்னு தலைப்பு. என்ன சொல்றாருன்னா, மொட்டை கிளையோடு நின்று, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ, குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குலைந்தனையோ அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? குந்த நிழல் தர கந்த மலர் தர, கந்தம்னா வாசனையான மலர் தர, கூரை விரித்த இலை வெந்து கருகிட, அப்படி இப்படி கூரை விரித்த இலையெல்லாம் வெந்து கருகிட, இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. இந்த நிறம் வர்றதுக்கு தான் வெம்பி, இந்த நிறம் வந்துட்டே இந்த பட்டு போன மரம் வெம்புறது மாதிரி ஒரு கவிதை படைச்சிருக்கிறாரு. சரிங்களா? அடுத்தது கட்டையனும் பெயருற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. அப்ப இந்த பட்ட மரத்துக்கு சொல்லல, மனிதனுடைய நிலையாமையை சொல்றாரு. புரியுதா இல்லையா? கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருதினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்து எழில் முற்றும் இழந்தனையே. பட்டை பாருங்க, தரமானது பாருங்க. பட்டை எனும் உடை இற்று கிழிந்து எழில் முற்றும் இழந்தனையே, உன்னுடைய அழகு முற்றுமே இழந்துட்டையே அப்படின்னு பட்ட மரத்தை சொல்றாரு. நம்மளுடைய நிலைய, வாழ்க்கையினுடைய நிலையாமை, முதுமைத்தன்மை தான் அவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட்ட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கு ஒரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரையூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும், ஏடு தருங்கதையாக முடிந்தன இன்று வெறும் கனவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்ட மரத்தை பத்தி அழகா, பட்ட மரம் கிடையாது, ஒரு முதுமை நிலைய, ஒரு மனிதனுடைய முதுமை நிலைய இப்படி ஓமைப்படுத்தி அழகான இந்த கவிதையை கொடுத்தவர் தான் கவிஞர் தமிழ் ஒளி. இது போன்ற பல சிறப்பான காணொலிகளை பெற மறக்காம நம்முடைய சேனலை, சிவதன்யா அகாடமியினுடைய புதிய சிலபஸ்க்கான புத்தகம், பொதுத்தமிழ் புத்தகம் தயாராகிட்டு வருது. நீங்க தமிழ் ஒளி அப்படின்னா இது மாதிரி எங்கேயுமே தேட தேவையில்லை, ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு தலைப்புக்குமே இலக்கணம், இலக்கியம், எல்லா தலைப்புக்குமே உரைநடை சார்ந்த, திருக்குறள் சார்ந்த எல்லா தகவலுமே ஒரே இடத்துல நம்ம கொடுத்துருவோம். நம்முடைய கிளாஸஸ் ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சிறப்பான முறையில புத்தகம் தயாராகிட்டு இருக்கு. பிப்ரவரி மாதம் அதிகபட்சம் 10ஆம் தேதிக்கு உள்ளாக நமக்கு புத்தகமாக வெளிவந்துரும். சரிங்களா? தேவைப்படக்கூடியவங்க காத்திருந்து வாங்கிக் கொள்ளலாம். பொது அறிவுக்கான புத்தகம் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக விற்பனையாக கொண்டிருக்குது. கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட 6300 கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய general studies, history, geography, polity, Indian national movements, economics, ethics இந்த தலைப்புகள்ல இருந்து கிட்டத்தட்ட 6300 கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கான சாம்பிள் கொஸ்டின் மட்டுமே உங்களுக்கு 2500 கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். பார்த்துட்டு தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்க. அந்த புத்தகம் இப்ப ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. 620 ரூபா தான் கொரியரோட சேர்த்து. தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். எந்த வியர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். நன்றி, வணக்கம்.